Hi friends, welcome to Jaya's Garden. என்ன ஏதோ கடையில் வியாபாரம் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? என்னங்க பண்ணுறது? சரிங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ எதுக்காக இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னா, எல்லாம் உங்களுக்கு நான் அனுப்பி தரக்கூடிய விதைகள் தாங்க. அதாவதுங்க, நிறைய பேருக்கு நான் விதைகள் வந்து அனுப்பும்போது இது இது இந்த விதைன்னு சொல்கிறேன். ஆனாலுமே அவங்களுக்கு வந்து கிளியராக அதை பற்றி தெரியலையா? ஸோ அதனால் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறாங்க. கேட்டாலுமே அவங்களுக்கு அது சரியாக புரியாமல் திருப்பி திருப்பி கேட்குறாங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கிறனால எல்லாத்தையும் அப்படியே டிஸ்பிளேயில் வச்சுட்டேன், பாக்ஸில் போட்டு. இல்லைனாக்கா நான் இந்த மாதிரிலாம் கவரில் வச்சுட்டு கடை கடை கடைன்னு எடுத்து போட்டுருவேன். இப்போ இந்த பா இங்கே பார்த்தீங்களா, ஆறு ஆறும் பன்னிரெண்டு விதைகள் தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அந்த ஷேர் பண்ணுற விதைகளை நீங்கள் கண்ணால் பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றும் என்ன மாதிரி இருக்குங்கிறதையும் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா தயவு செஞ்சு வாட்ஸ்அப்லலாம் என்கிட்ட கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது விதை என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் இந்த விதைகளை காமிச்சிட்டு அதோட பெயரை சொல்லிவிட்டு எதை எதை எப்படி விதைக்கணுங்கிறதையும் நான் இப்போயே உங்ககிட்ட சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இது கேந்தி, இது தெரியும் தானே? இது அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னாவே வளர்ந்துரும், ஊரெல்லாம் வைக்க வேண்டியதே இல்லை. ஆனால் முளைக்கிற வரைக்கும் நிழல்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து நமக்கு எல்லோ கலர் கேந்திங்க, ஓகேங்களா? ஒரு செடி இருந்தாவே போதும். இது வந்து பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக ஏற்படாமல் நம்ம தோட்டத்தை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா வந்து என்ன சொல்கிறது, பாலினேஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டிங்க, சரிங்களா? இது ரொம்ப அதிகமாக பூக்கிறனால நிறைய வந்து ஹனிபீஸ் வரும் நம்ம வீட்டுக்கு. இது வந்து ரேர் வெரைட்டியான ரெண்டு வாடாமல்லி. இது வந்து வெள்ளை கலர் வாடாமல்லிங்க. ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். நானுமே வந்து அதை வந்து எடுத்து பெயர் எழுதி வச்சிருக்கிறனால தான் என்னால் ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல முடியுது. இது வந்து பிங்க் கலர், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நாட் ரோஸில் வந்து பிங்க் பன்னீர் ரோஸ் கலர் இருக்குல்லையே, அந்த கலரில் பூக்கக்கூடியதுங்க. இது என்ன அப்படின்னா வெள்ளை கலர் பூ பூக்கக்கூடிய அத்தி. சாரிங்க, அத்தி இல்லை, அகத்தி. அகத்திக்கீரை சொல்லுவோம்ல, அதில் ரெண்டு கலர் இருக்குது, ரெட்டும் வெள்ளையும். எனக்கு ரெட்டு இல்லை, வெள்ளை தான் இருக்குது. ஸோ அந்த அகத்தியினுடைய மரம். இதையுமே வந்து முப்பது லிட்டர் வாட்டர் கேனில் நீங்கள் டெரஸில் வச்சு அழகாக வளர்க்கலாம், சரிங்களா? இது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த அகத்திக்கீரையை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது நீள நீளமாக இருக்கக்கூடிய இது என்ன அப்படின்னாக்கா அவரிங்க. நம்ம டையெல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? இது இது வந்து அவுரி. இது வந்து டைக்கு பதிலாக நம்ம இதோட இலைகளை நம்ம போடலாம். தலையில் ஆயிலில் போட்டு கூட நம்ம இதை இது பண்ணலாம். இது எப்படி வளர்க்கலாம் அப்படின்னா, சும்மா சாதாரணமாக போட்டாவே இது வந்து வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு சில டிப்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் போட்டு எனக்கு வளரல, எனக்கு வந்து வேரோடு வச்சு தான் வளர்ந்ததுன்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. ஸோ இதை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு ஐடியாவும் கொடுக்குறேன். நீங்கள் இப்போதைக்கு இதை போட்டுட்டு நிழல்ல வச்சுருங்க, அழகாக வளர்ந்துரும். சரிங்களா? இது வந்து எகிப்து கீரைங்க. இதில் என்னென்னா, இதில் நிறைய விதைகள் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்து உங்களுக்கு கொடுக்க சொன்ன விதைகள் தான். ஒரு சிலது தான் என்னோடது. சரிங்களா? இது வந்து கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இது எகிப்து கீரை. இதெல்லாம் ஒரு செடி ரெண்டு செடி இருந்தாவே போதும், நல்லா உயரமாக வளரக்கூடியது. இது வந்து கடைசலுக்கு அப்புறம் சூப்பு போடுறதுக்கெல்லாம் இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நெய் மிளகாய். பார்த்துக்கோங்க, எல்லோ கலரில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதாவது இந்த இது வந்து கத்தரி விதை. இது வந்து கொஞ்சம் எல்லோ கம்மியாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற இரண்டு விதைகள் இதில் கிடந்ததுன்னா அதுதான் நெய் மிளகாய் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த இருக்குல்ல, வெள்ளையும் கருப்பும் கலந்த மாதிரி பாசி மாதிரி இருக்குல்ல, இதுதான் நெற்பவளம். இதை தான் நான் வந்து மூணு நாளைக்கு நல்லா தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் போடணும். வளர்றதுக்கு இருபத்தோரு நாள்லேருந்து ஒன் மந்த்து கூட ஆகலாம். அதுக்குள்ளே அவசரப்பட வேண்டாம். மூணு நாளும் தண்ணியை நீங்கள் மாற்றி தூர ஊற்றிடணும். அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து மாலை நேரத்தில் நீங்கள் விதைச்சிக்கோங்க. சரிங்களா? வா, இதில் எல்லாமே உடனே வரலாம். இதில் வந்து வளர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகிறது என்ன அப்படிங்கிறதையும் கடைசியாக சொல்லிடுறேன். சரியா? இது வந்து பச்சை உருண்டை கதிரி, சதைப்பற்று அதிகமாக இருக்கும், விதை கம்மியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு வெரைட்டி. இது வந்து மூலிகையில் திருநீற்று பச்சிலைங்க, பார்த்துக்கோங்க. வெயிட் இல்லாமல் இருக்கக்கூடிய விதை. இது வந்து சிறகு அவரைங்க. சரியா? இது வந்து தம்பட்டை அவரை. இந்த தம்பட்டை அவரை, சிறகு அவரை, நெற்பவளம் இதெல்லாம் ஊற வைக்கணும். நெற்பவளம் மட்டும் மூணு நாள் ஊற வைக்கணும். தம்பட்டை அவரையும் இதையும் வந்து ஒரு நாள் ஊற வச்சிங்கன்னா போதும். ஃபுல் டே ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே ஊற வச்சுருங்க. ஈவினிங் வந்து வெயில் தாந்ததுக்கப்புறமா அதை வந்து நட்டுருங்க. இந்த தம்பட்டை அவரையும் வந்து முளைப்பு வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அதனால பயந்துட வேண்டாம், ஐயோ வந்தது வரல அப்படின்னா உடனே மண்ணெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு எனக்கு வரல, அந்த அக்கா கொடுத்தது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆக வேணாம். சரிங்களா? முளைக்கும். இதெல்லாம் இது வந்து கொஞ்சம் ஒரு ஒன் வீக்லலாம் முளைச்சிரும். மற்றதெல்லாம் உடனே ஒரு டூ த்ரீ டேஸுக்குள்ளே மற்ற எல்லாமே முளைப்பு வந்துருங்க. இப்போ நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது கேந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்கள் ஊரில் சாமந்தின்னு சொல்லுவாங்க சில ஊரில். இது வந்து வெள்ளை வாடாமல்லி, இது வந்து பிங்க் வாடாமல்லி, இது வந்து வெள்ளை கலரில் பூக்கக்கூடிய அகத்திக்கீரை, இது வந்து அவுரி செடி, இது வந்து எகிப்து கீரை, இது வந்து நெய் மிளகாய், நெற்பவளம், பச்சை உருண்டை கத்தரி, திருநீற்று பச்சிலை, சிறகு அவரை, இது வந்து தம்பட்டை அவரை. சரிங்களா? சிறகு அவரையும் தம்பட்டை அவரையும் வந்து கொடிங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கலாம் கொடி காய்கறி ஆடி மாசத்துல தான் போடணுமா, அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு சில அந்த அவரை ரகம் இருக்குது பார்த்தீங்களா, அவரையில் சாதாரணமாக பட்டை அவரை, கோழி அவரை இருக்குல்ல, அதெல்லாம் மட்டும்தான் நம்ம ஆடி மாதத்தில் போட்டால் தான் இந்த பனியில் கொஞ்சம் நிறைய காய்க்கும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து எல்லா நாளுமே காய்க்கக்கூடியதான். நான்லாம் வந்து அப்படி பட்டம் பார்த்தெல்லாம் போடலை, நல்லா தான் காய்ச்சிட்ருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். இதெல்லாம் நீங்கள் விதைச்சி நல்ல ஒரு அறுவடை எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். எல்லாமே நல்லா கிளியராக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இருபது பேருக்கு நான் அனுப்புகிறேன். அந்த வீடியோவையும் செக் பண்ணிவிட்டு யார் அந்த இருபது பேருங்கிற நேமோட சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் மற்ற யார்கிட்ட இருந்தும் எனக்கு எதுவும் வரலை. அதனால் வந்து இதில் நேம் வாசிக்காதவங்களோ இல்லை ஏற்கனவே நான் அனுப்பின பத்து பேரை தவிர மற்றவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய போஸ்ட் கவர் வந்து எனக்கு கிடைக்கலங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் அக்கா என்னோடது கிடைக்கலையா நான் அனுப்பிட்டேனேன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாதுமா, நீங்கள் அனுப்பி தந்ததுக்கு நான் அனுப்பிடுவேன், சரிங்களா? அதனால் எனக்கு இருபது இருபதோ இருபத்தொன்னோ என்கிட்ட கவர் இருக்குது. நேம் வாசிப்பேன். அடுத்த இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவை, சரிங்களா? வாட்ஸ்அப்பில் தயவு செஞ்சு வந்து நான் அனுப்புனேன் வரல அப்படின்னு சொல்லி கேட்காதீங்கம்மா. வந்ததுக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணி உடனே நான் கொடுத்துட்றேன், சரிங்களாம்மா? ஓகே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வளர்த்து அறுவடையை நீங்களும் எடுக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Happy gardening, take care, bye.